அன்பர்களுக்கு வணக்கம். முன்னூருக்கு வாருங்கள், முன்னுக்கு வரலாம். முன்னூரில் எழுந்தருளி இருக்கும் ஆடவல்லீஸ்வரரை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சிவாலயங்களில் பொதுவாக சிவபெருமான் கிழக்கு நோக்கியே காட்சி தருவதையும் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி காட்சி தருவதையும் நாம் தரிசித்திருப்போம். ஆனால் இங்கு தரிசிப்பவர்களின் வினைகளை களைந்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண அருளும் இறைவன் ஆடவல்லீஸ்வரர் இங்கு ஞான குருவாக தெற்கு நோக்கியும் தட்சிணாமூர்த்தி மேற்கு நோக்கியும் காட்சி தருவது மிகவும் வித்தியாசமான ஒரு அமைப்பு. இந்த கோயில் சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமையான கோயில் என்று கல்வெட்டுகளில் உள்ளது. திருத்தலத்து மூலவர் ஆடவல்லீஸ்வரர், தாயார் பிரகன்நாயகி. இந்த கோயில் கலியுகத்தில் ஞான குருமார்களாக திகழ்ந்த நமக்கு நல்வழி காட்டிய மகான்கள் பலரும் வந்து சிறப்பித்த திருத்தலம் இது. காஞ்சி மகா பெரியவா, திருவலம் மௌனகுரு சுவாமிகள், திருமுருக கிருபானந்த வாரியார் மகான்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து ஆடவல்லீஸ்வரரை வழிபட்டு ஆலயத்தின் பெருமையையும் இத்தலத்தின் அருமையையும் மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். குரு பெயர்ச்சிக்கான சிறந்த பரிகார தலம் இது. இந்த கோயிலில் குரு பெயர்ச்சியை ஒட்டி பரிகாரத்துக்காக சிறப்பு ஏற்பாடுகள் செஞ்சுட்டு வராங்க. உங்களால் முடியும்னா கண்டிப்பாக இதில் கலந்து பயன்பெறுங்க. ஆடவல்லீஸ்வரர்னு பேரை கேட்ட உடனே நடராஜர்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் இல்லை, இங்கே சிவபெருமான் லிங்க வடிவில் இருக்கார். தாமரை மலர்களால் எதிர்த்து வரும் பெரும் படைகளை அழித்து வெற்றி வாகை சூட முடியுமா? நிச்சயம் முடியும் என்று முருகப்பெருமான் அருளாடல் நிகழ்த்திய திருத்தலமும் இதுதான். பேரழகுடன் இங்கே நாம் தரிசிக்கும் முருகப்பெருமானின் அருளால் இப்பகுதியை ஆண்டு வந்த மன்னன் நல்லியக்கோடான் எதிரிகளை வெற்றி கொண்ட வரலாறு நம்மை முருகப்பெருமானிடத்தே சரணடைய செய்து விடுகிறது. நான் தல வரலாறு சொல்கிறேன். தன் நாட்டை கைப்பற்ற சோழர்கள் முற்றுகையிடுவதாக ஒரு தகவல் கிடைத்தது மன்னன் நல்லியக்கோடானுக்கு. சோழர்களின் படை வலிமையை ஒப்பிடும்போது நல்லியக்கோடானின் படை வலிமை மிக குறைவு. ஆனாலும் நல்லியக்கோடான் சற்றும் கலங்கவில்லை. அனுதினமும் தான் வழிபடும் முன்னூர், அக்காலத்தில் முன்னூற்று மங்கலம் ஆடவல்லீஸ்வரர் கோவிலில் எழுந்தருளியிருக்கும் முருகப்பெருமானை மனம் நெகிழ கண்களில் கண்ணீர் கசிந்து உருக பிரார்த்தித்தான். அன்று இரவு மன்னனின் கனவில் தோன்றிய முருகப்பெருமான் தாமரை மலர்களால் ஆயுதங்களை எடுத்து வந்து என் சந்நிதியில் வைத்து வழிபட்டு தைரியமாக போர் செய், நான் வேல் படையாக இருந்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் என்று அருள் புரிந்தார். மன்னனும் அப்படியே செய்தார். மறுநாள் போர்க்களத்திற்கு சென்றார் மன்னன். போர்க்களத்தில் சூரியனின் ஒளிக்கதிர்கள் பட்டு தாமரை மலர்கள் மலர அந்த கணத்தில் ஒரு விந்தை நிகழ்ந்தது. மலர்ந்த தாமரைக்குள் இருந்த வண்டுகள் பறந்து சென்று எதிரி படையினரின் யானை காதுகளில் புகுந்தன. வண்டுகளின் குடைச்சல் தாங்காமல் மதம் பிடித்துவிட்ட யானைகள் பின்னால் திரும்பி தலை தெறிக்க ஓட எதிரிப்படை வீரர்கள் தலை தெறிக்க ஓடினார்கள். நல்லியக்கோடான் எய்த அம்புகள் முருகப்பெருமானின் கைவேலாக மாறி எதிரிகளை அழித்தது. இப்படி பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட இறைவனின் ஆலயத்தில் தென்முக கடவுளாக எழுந்தருளி இருப்பதன் பின்னணி நமக்கு அரியதொரு தத்துவத்தை உணர்த்துகிறது. ஒருவர் எவ்வளவு உயர்ந்தவராக இருந்தாலும் அவர் தேவராக இருந்தாலும் கர்வம் மட்டும் இருக்கக்கூடாது என்பதுதான் அந்த தத்துவம். சராசரி மனிதர்களுக்கே கர்வம் கூடாது என்றபொழுது குருவாக, அதிலும் தேவர்களுக்கெல்லாம் குருவாக திகழும் குரு பகவானுக்கு கர்வம் ஏற்படவே கூடாது. ஆனால் அப்படி ஒரு முறை தேவர்களின் குருவாகவும் நவகிரகங்களில் ஒருவாகவும் திகழும் குரு பகவானுக்கு கர்வம் ஏற்பட்டுவிட்டது. அடுத்த கணமே குரு பகவான் தன் தேஜஸை எல்லாம் இழந்துவிட்டார். தன்னுடைய தேஜஸ் இழந்தது தெரியாமல் அவர் தேவசபைக்கு சென்றபொழுது இந்திரன் உள்ளிட்ட எவருமே அவரை வரவேற்று உபசரிக்கவில்லை. அப்பொழுதுதான் தான் கொண்ட கர்வம் தன்னுடைய தேஜஸை இழக்க செய்துவிட்டது என்பது குரு பகவானுக்கு தெரிந்தது. தன்னுடைய ஞானமும் தன்னிடம் இருந்து விலகிவிட்டதையும் தெரிந்து கொண்டார். கொண்ட கர்வத்திற்கு மனம் வருந்தி பிரம்மதேவரிடம் சென்று வேண்டினார். குருவின் நிலை கண்டு இறங்கிய பிரம்மதேவர் பூவுலகில் அமைந்திருக்கும் முன்னூற்று மங்கலம் என்னும் திருத்தலத்தில் அம்பிகையுடன் நடனம் புரிந்து ஆனந்த மயமாக திகழும் இறைவன் ஆடவல்லீஸ்வரரை தரிசித்து வழிபட்டால் நீ இழந்த தேஜஸும் ஞானமும் திரும்ப பெறுவாய் என்று கூறினார். குரு பகவானும் பிரம்மதேவன் சொல்லியபடி இத்திருத்தலம் வந்து ஆடவல்லீஸ்வர பெருமானை குறித்து தவம் இருந்து அவரது தவ வலிமையால் மனம் மகிழ்ந்த ஈசன் அன்னை பார்வதி தேவியுடன் தரிசனம் அளித்து குரு பகவானுக்கு தவபலத்தையும் ஆன்ம ஒளியையும் மீண்டும் வழங்கி அருள் புரிந்தார். நவகிரகங்களின் முழுமையான சுபபலம் பெற்ற குரு பகவான் சர்வேஸ்வரனால் ஆட்கொள்ளப்பட்ட திருத்தலம் இது. அன்றிலிருந்து இத்திருத்தலம் தென் திருக்கைலாயம் என்றும் பூவுலகின் கைலை என்றும் போற்றப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசன் தென் திசை நோக்கி எழுந்தருளியுள்ளார். ஜாதகத்தில் எட்டாம் இடமாகிய ஆயுள் ஸ்தானத்தில் தோஷம் இருப்பவர்களுக்கும் கடும் நோயினால் அவதிப்படுபவர்களுக்கும் அளவற்ற இரக்கம் காட்டி அவர்களை காப்பாற்றவே இறைவன் தென் திசை நோக்கி எழுந்தருளியுள்ளார். மிகவும் சிறப்பு மிக்க திருத்தலம் இது. முன்னூருக்கு வாங்க முன்னுக்கு வந்துடலான்னு சொல்லுவாங்க. பல பேருக்கு இந்த கோயிலை பற்றி தெரியாது. இந்த கோயில் குரு பகவானுக்குரிய பரிகார ஸ்தலம். இந்த கோயிலில் வந்து நம்ம சுவாமியை வணங்கிட்டு போனோன்னாலே நமக்கு இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிரும். இந்த கோயில் ரொம்பவும் விசேஷமான திருக்கோயில். இந்த கோயில் நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப கடினமாக இருந்துச்சுன்னா இந்த கோயிலில் உள்ள முருகப்பெருமானை, ஆறு முகம் கொண்ட முருகப்பெருமானை வந்து வேண்டிக்கிட்டோன்னா மலை போல் இருக்க விஷயத்தையும் மிகவும் சுலபமாக நமக்கு மாற்றி வெற்றி பெற செஞ்சிருவார் முருகன். அப்பேற்பட்ட சிறப்புமிக்க திருத்தலம் இது. பல பேர் இந்த கோயிலில் வந்து முருகப்பெருமானையும் இறைவன் ஆடவல்லீஸ்வரரையும் வேண்டிக்கிட்டு அவங்களோட அருளை பெற்று சென்றிருக்காங்க. மாதந்தோறும் வரக்கூடிய பிரதோஷ தினங்களில் வெளியூர்களிலிருந்து பக்தர்கள் இங்கே வந்து தரிசனம் செய்கிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பரிகார தலமாக மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியின் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த கோயிலில் நெய் விளக்கேற்றி வழிபட்டால் திருமண தடை நீங்கும் என்பது ஐதீகம். நவகிரகங்களில் சுபகிரகமாக திகழ்பவர் பிரகஸ்பதி என்று வணங்கப்படும் குரு பகவான். இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கெல்லாம் ஆசிரியராக விளங்கும் இவர் நான்கு வேதங்களிலும் புலமை மிக்கவர். அப்பேற்பட்ட குரு பகவானுக்கு கர்வம் ஏற்பட்டதால் அவர் அவரோட தேஜஸையும் அவரோட ஞானத்தையும் இழந்துட்டாரு. அவர் கொண்ட கர்வத்தினால மனம் வருந்தி அவர் இந்த கோயிலுக்கு வந்து இறைவன் இறைவியை வேண்டி அவரோட ஞானத்தையும் தேஜஸையும் திரும்ப பெற்ற திருக்கோயில் இது. நம்ம மனசார என்ன வந்து சுவாமி கிட்ட வேண்டிக்கிட்டு போகிறோமோ நிச்சயம் அதை நடத்தி கொடுப்பாங்க இவங்க. கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. கோயில் இயற்கை சூழ ரொம்ப ரொம்ப சிறப்பான கோயில் இது. இப்போ குரு பெயர்ச்சி நடக்க போகிறதுனால இந்த கோயிலுக்கு குரு பரிகாரத்துக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருது. நேரம் கிடைச்சா கண்டிப்பாக வந்து இதில் கலந்துக்கோங்க. ரொம்ப நீட்டாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. நமக்கு இங்கே வந்தால் ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது இந்த கோயிலுக்கு. உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்டேயும் சொல்லுங்கள், அவங்களும் வந்து பலனடையட்டும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணா பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க, பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம மறுக்காமல் நிச்சயம் செய்து வரணும். இந்த கோயிலுக்கு எப்படி போகணுன்னா, திண்டிவனத்திலிருந்து மரக்காணம் செல்லும் வழியில் பத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவில் ஆலக்குப்பம்ன்ற ஊர் இருக்குது. அந்த ஊரிலிருந்து இன்னொரு ரோடு பிரியுது. அந்த வழியாக போனோன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் முன்னூர் கிராமத்தில் இருக்கிற ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயிலை நாம் அடையலாம். அடுத்தவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சாலே அதை இறைவன் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நினச்சி நிச்சயம் நம்ம பிறருக்கு உதவணுங்க.
நம்ம உதவி பண்ணுறது ஏதோ ஒரு நாளில் நம்ம கஷ்டப்படும் போது நமக்கே அந்த உதவி திரும்ப கிடைக்கும். உங்கள் வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா பறவைங்களும் விலங்குகளும் அதை வந்து குடிப்பாங்க. இது நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான். நீங்கள் வெளியில் போகிறவங்களா இருந்தால் வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது, கொடையும் தண்ணியும் எடுத்துக்கிட்டு போங்க. எல்லாம் நன்மைக்கே, நம்பிக்கையோடு செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.